விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 49. கிருதவீரியனின் முற்பிறவிக் கதையும் அங்காரகன் தோன்றிய கதையும். சித்தத்தை சிவன்பால் வைத்த சிவஞான செல்வர்களே! வையம் போற்றும் காவிரி நதி தீரத்தில் சையமலைச் சாரலில் சகல வளங்களும் பொருந்திய ஒரு பட்டினத்தில் கிருதவீரியன் என்ற ஒரு மாமன்னன் மாநிலம் போற்றி வணங்கும்படி அறநெறியோடு அரசாட்சி செய்து வந்தான். அவன் தன் கட்டிளம் மனைவி சுகந்தையோடு இன்பமாக வாழ்ந்து வந்த போதிலும் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தது. அதனால் கிருதவீரியன் தன் மனைவியோடு மனம் வருந்தி காட்டிற்குச் சென்று அன்னபானாதிகளை நீக்கி காற்றையும் சருகையுமே உண்டு உடல் வாட மிகவும் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தான். நாரத முனிவர் அதையறிந்து பிதுர் உலகத்திற்குச் சென்று அங்கு கிருதவீரியனுடைய தந்தையைப் பார்த்து, பிதிர்வேதனே! அறநெறி வழுவாமல் அரசாட்சி செய்து வரும் உன் அருமைக் குமாரன் கிருதவீரிய மகாராஜன் தனக்கு புத்திரப்பேறு இல்லாத ஏக்கத்தால் தலைநகரத்தை விட்டு வெளியேறி காட்டிற்குச் சென்று அங்கு உடல், உயிர், உள்ளம் இம்மூன்றும் ஒடுங்கி வாடும்படி அகோர தவத்தில் ஈடுபட்டிருக்கின்றான். அவன் மனைவி சுகந்தையும் கண்ணுக்குள் நீர் எழுதிக் கண்மூடித் தவம் புரிந்த நிலையிலேயே இருந்து வருகிறாள். இனி அத்தம்பதிகளுக்கு மைந்தன் பிறந்தாலன்றி உயிர் தரித்திருக்க மாட்டார்கள். பிறகு உன் ராஜ வம்சமும் விருத்தியில்லாமல் மறைந்து போய்விடும். அதனால் உன் புத்திரனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை சீக்கிரமே செய்க என்று கூறிச் சென்றார். பிதிர்தேவன் அதைக் கேட்டு மிகவும் துக்கப்பட்டு மனம் வெதும்பி அந்த வினாடியே சத்தியலோகத்திற்குச் சென்று நான்முகப் பிரம்மனைக் கண்டு வணங்கி, சிருஷ்டிகர்த்தாவே! சகல சௌபாக்கியங்களும் பொருந்திய என் புதல்வனுக்கு புத்திர பாக்கியம் மட்டும் இல்லாத காரணம் என்ன? என்று கேட்டான்.
பிதிர் தேவனே! உன் மகனான கிருதவீரியன் முற்பிறவியில் அதே ஊரில் சாம்பன் என்ற பெயரில் ஓர் அரச குலத்தினனாகப் பிறந்தும் கால கதியால் பெரும் வறுமை வாய்ப்பட்டு வாடினான். அவனுக்கு கணேசன் என்ற ஒரு மகன் இருந்தான். அவ்விருவரும் வறுமையினால் அளவற்ற துன்பங்களை அனுபவித்து வந்தார்கள். பல நாட்கள் பட்டினி கிடந்தும் இடையில் அவ்வப்போது கிடைத்த அற்ப உணவுகளைத் தின்றும் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு காலத்தைக் கடத்தி வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் சாப்பிடுவதற்கு எதுவும் கிடைக்காததால் பசிக்கொடுமையைத் தாங்க முடியாதவனாகி சாம்பன் வழிப்பறி செய்யவும் திருடித் தின்னவும் துணிந்து விட்டான். அதனால் ஓர் அடர்ந்த காட்டினுள் சென்று வழிப்பறி கொள்ளையிடத் லானான். அச்சமயம் அந்த வழியே 12 அந்தணர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களைக் கண்டதும் சாம்பன் யமகிங்கரனைப் போலப் பாய்ந்து தன் கையிலுள்ள இரும்புத் தடியினால் அப்பன்னிருவரையும் அடித்துக் கொன்று அவர்களின் பிணங்களை குகைகளிலேயே இழுத்துப் போட்டு மறைத்து வைத்தான். பிறகு அவர்கள் வைத்திருந்த ஆடை ஆபரணங்களைக் களவாடிக் கொண்டு இராப்பொழுதில் தன் வீட்டை அடைந்தான். உட்பக்கம் தாளிடப்பட்டிருந்ததால் வாசற்கதவை பல முறைகள் தட்டி கணேசா கணேசா என்று கூவி தன் மகனை 3 தடவைகள் கூப்பிட்டான். ஆனால் அவன் மைந்தன் கணேசனோ அன்றைய தினம் முழுவதும் ஒரு பருக்கை சோறு கூட கிடைக்காமல் கொடும் பட்டினியால் மிகவும் தளர்வுற்று வீட்டினுள்ளே உயிரிழந்து கிடந்தான். பலமுறைகள் தட்டியும் கதவு திறக்கப்படாமலிருக்கவே சாம்பன் பொறுமையிழந்து வேறு ஒரு வழியாக சுவரேறி குதித்து வீட்டினுள் சென்று சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கே தன் புதல்வன் மாண்டு பிணமாக கிடப்பதைக் கண்டதும் கோவென்று கதறியழுது தரையில் விழுந்து புரண்டான். தன் ஒரே புத்திரனை இழந்து அபரிமிதமான துயரத்தாலும் தனக்கிருந்த தாங்க முடியாத பசிக் கொடுமையினாலும் பிராமணர்களைக் கொன்றதனால் பீடித்த பிரம்மஹத்தி தோஷத்தினாலும் அன்றிரவெல்லாம் தூங்காமல் கதறிக் கதறி அழுது கொண்டிருந்ததாலும் மறுநாள் சூரிய உதயத்தில் காலகதியாக சாம்பனின் உடல் உயிரற்ற சடலமாகிவிட்டது. அவன் மடிந்த அன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி விரத நாளாகும். அதற்கு முதல் நாள் சாம்பனின் மகன் அன்னபானம் ஏதும் இல்லாமல் உபவாசம் கிடந்து உயிர் நீத்ததால் தேவலோகத்திலிருந்து தெய்வ விமானம் ஒன்று வந்து அதில் கணேசனை ஏற்றி கொண்டு விநாயகக் கடவுளின் உலகத்திற்கு அழைத்துச் சென்றது. அவன் தந்தை சாம்பனோ தன் மைந்தனை கணேசா என்று மூன்று தடவைகள் கூவிய மகிமையால் இந்தப் பிறவியில் உனக்கு புதல்வனாகப் பிறந்து மன்மதனையொத்த பேரழகும் உலகமெல்லாம் வணங்கிப் புகழும்படியான அரசாட்சியையும் பெற்றான். இருந்தாலும் பிராமணரைக் கொலை செய்துவிட்ட பிரம்மஹத்தி தோஷத்தினால் இந்நாள் வரையிலும் அவன் புத்திர பாக்கியம் இல்லாதவனாக இருக்கிறான். அவன் தனக்கு குழந்தைச் செல்வம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் அவனை விட்டு கொலை பாதக தோஷம் நீங்கும்படியாக தும்பிக்கை பெருமானான விநாயகமூர்த்தியின் சங்கட சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறினார். சுவாமி, அந்த சங்கட சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கும் முறைகள் என்ன? அதையும் சொல்லுங்கள் என்று கிருதவீரியனின் தந்தை கேட்க, அதற்கு பிரம்மதேவன் கூறத் தொடங்கினார். மாசி மாதத்தில் அமரபட்சத்தில் செவ்வாய்க்கிழமையன்று வரும் சதுர்த்தியில் இந்த விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விபூதி பூசி உத்ராட்ச மாலையும் அணிந்து சிரசு முதல் பாதம் வரை நியாசம் செய்து காதாக்கினி முதலியவற்றை தணிவித்து விநாயகப் பெருமானின் திருவடிகளை உள்ளத்தில் நிறுத்தி தியானித்து ஏகாட்சரம் அதாவது ஓரெழுத்து, சடாட்சரம் அதாவது ஆறெழுத்து திருநாமம் என்னும் இம்மூன்று மந்திரங்களையும் ஜபித்து அன்னபானம் அருந்தாமல் உபவாசமிருக்க வேண்டும். அன்று சந்திரோதயத்தில் கணேச பெருமானை எழுந்தருளச் செய்து பூஜை பொருட்கள் அனைத்தினுடனும் ஆராதனை செய்து முடித்து சந்திர பகவானுக்கும் அர்ச்சனைகளை செய்து வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு அறுசுவை உணவுகளை மனமுவந்து படைக்க வேண்டும். அன்றிரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்தபடியே கணேசரின் அற்புத கதைகளை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மகத்தான விரதத்தை சதுர்த்தி தினங்கள் தோறும் ஓர் ஆண்டு காலம் வரையில் விடாமல் அனுஷ்டித்து வருபவர்களுக்கு புத்திர பாக்கியம் முதலான சகல நலன்களும் கிட்டும். மேலும் அந்த சதுர்த்தி தினத்தன்று வன்னி மரத்தின் அடியிலிருந்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் கூன் குருடு முதலான குறைபாடுகளெல்லாம் அகன்று சகல சம்பத்துக்களையும் தேவையான அளவுக்கு அடைவார்கள். அதனால் இப்படிப்பட்ட சிறந்த விரதமே நீ விரும்பிய புத்திர பாக்கியத்தை உவந்தளிக்க வல்லது என்று நான்முகன் கூறினார். அவற்றை அமிர்தம் அருவது போல் பிதிர் தேவன் சுவையோடு கேட்டு உள்ளம் பூரித்து விட்டு, வேத நாயகரே, கணேசமூர்த்திக்கு செவ்வாய்க்கிழமையில் வருகிற சதுர்த்தி விசேஷமாக இருக்கும் காரணமென்ன என்று கேட்டான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.